அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் டிவி ஜெனரேஷன் டிவி நேயர்களுக்கும் அவருடைய வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த டிவி சேனலினுடைய சார்பாகவும் கேதுவின் காதலன் ஆகிய காயத்ரி சங்கர் என்னுடைய சார்பாகவும் புத்தாண்டு மிக சிறப்பாக அனைவருக்கும் நல்ல முறையில் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைத்திட இறைவனை வேண்டி இந்த ஆண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் என்பதை, எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றிகளும் நமஸ்காரங்களும். அதாவது 2026 12 ராசிகளுக்கும் எதை நோக்கி ஓடுவார்கள், எதை நோக்கி ஓட வேண்டும்? 12 ராசிகளும் தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, தங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, நல்லா புரிஞ்சுங்க, ஆசையும் எண்ணமும் உடனே வந்துடாது. பல நாள் கனவுகளும் பல நாள் நினைவுகளும் திட்டங்களும் இந்த வருடம் பூர்த்தியாகும். இந்த வருடம் 12 ராசிகளுக்கு, அதாவது உங்களுக்கு உங்களுடைய திட்டம் என்ன, நீங்கள் எதில் உங்கள் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள் என்பதை 12 ராசிகளுக்கு இந்த டிவியின் வழியாக சந்திப்போம். ஒரே ஒரு உதாரணம், இந்த ஆண்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பெண்களை மதித்து, பெண்களால் ஆளுமை செய்து, பெண்களால் மட்டுமே முன்னேற்றம் அடையும் ஆண்டு இந்த ஆண்டு. ஆம், குறிப்பாக ஒரு திறமை மிக்க பெண், பெண் மட்டுமல்ல அவருடைய தாயாரும் திறமை மிக்கவர். இந்து மத சனாதன தர்மத்திலும் மாற்று மதத்திலும், ஆக இந்து மதமும் மாற்று மதமும் இப்பொழுது இந்த 2026 கோலோச்சும். ஆக பெண்களுக்கான சிறப்பான ஆண்டு, பெண்களே நம் கண்களாக இருக்கக்கூடிய ஆண்டு. ஆக உங்கள் வீட்டு பெண்களும் உங்கள் வீட்டு தாய்மார்களும் மதிப்பளித்து, அவர்கள் வார்த்தைக்கு மதிப்பளித்து, அவர்கள் எண்ணத்திற்கு மதிப்பளித்து, அதன்படிதான் இந்த 2026 வெற்றி கொடிகட்டும். யார் யாருக்கு என்னென்ன கொடிகட்டும் என்பதை இதோ வரும் வீடியோவில் சந்திப்போம், பார்க்கலாம். 2026 மீன ராசிக்கு எப்படி இருக்கும்? மீனம் தன்னுடைய ஆசைகளை வெல்லும். மீன ராசிக்கு மட்டுமே கோடிகளும் கொள்ளை சந்தோஷங்களும் சிற்றின்பங்களும். அதை வடிவேல் சொல்லுவார் பாருங்க, யாரோ எதோ சொல்றாங்கப்பா, அவங்கவுங்க செய்யற காமெடி எல்லாம் அவங்கவுங்க செய்யற செயலாம் நமக்கு சாதகமாக இருக்கிறது. மீனம் எதிரிகளால் அல்லது விரோதிகளால் வெல்லப்போகிற ராசி. ஒழுங்கா சொல்ற பேச்சு கேட்டியாப்பா, நான் ஒரு 5000 கொடுத்து வாங்கி போயிருந்தா பிரச்சனை இல்லையாப்பா, இப்போ கோர்ட்டுக்கு போனேன் என்ன பண்ணிடுது, திருப்பி என் பக்கம் வந்துடுது. ஆக மீனம் சும்மா இருந்தாலும் சுகமா இருக்கும், அதுவும் பேரின்பமா இருக்கும். உதாரணம், ஒரு பொருள் வாங்குறீங்க கடைக்கு போயிட்டு, அந்த பொருள் உடனே ரிப்பேர் ஆயிடுச்சு, நீங்கள் போயிட்டு ரெஸ்பான்சிபிளாக கேட்குறீங்க, அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிளாக கொடுக்க மாட்டான், உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். வந்தவொடனே கோர்ட்டில் ரிட்டு போட்டுருவீங்க. கோர்ட்டு கூப்பிட்டு வான் பண்ணி, எம்பா அவர் மன உளைச்சலுக்கு இவ்வளோ காசு கொடுத்துருக்க, நஷ்டஈடு கொடுப்பான்னு. அப்போ மீனம் நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு உங்களுக்கு அநீதி ஏற்படுத்தியவர்களால் உங்களுக்கு லாபம் வரும். 5 ரூபாய் வேலைக்கு அவன் 50,000 நம்ம கொடுத்துட்டு போவான். ஆக உங்களுடைய செயலை சுணக்கம் இல்லாமல் சோம்பல் இல்லாமல் செயல்படுத்துங்க. உங்களால் சோம்பேறியே இப்போ இருக்க முடியாது. இவ்வளோ நாள் நீங்கள் வந்து சோம்பலாக இருந்தாலும் முடக்கமாக இருந்தாலும் இந்த 2026 உங்களுக்கு மீன ராசி அன்பர்கள் தங்கத்தை விட வைரத்தை வைரமாக பட்டை தீட்டப்படுவீர்கள், ஜொலிக்கப்படுவீர்கள். ஆம், பெண்கள் உச்சத்துக்கு வருவார்கள். மீன ராசி உங்களுக்கு எந்த பாவமோ அல்லது மீனத்தில் எந்த கிரகமோ அல்லது மீன ராசியாகவே இருப்பவர்கள் மதிப்பு மரியாதை உச்சத்திற்கு வந்தே தீரும். தைரியமா இருங்க, களமாடுங்க. படிப்புல மட்டும் இதனால் வரை இருந்த அரியர்களும் கிளியர் பண்ணிவிடுவீங்க. இதனால் வரை படிக்க வேண்டியது அத்தனையுமே இப்பொழுது படிப்பீர்கள். வயதான காலத்திலும் தொடர்ந்து படிப்பவர்கள் மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு படிப்பே வாழ்க்கைக்கு கல்வி, வாழ்க்கைக்கு வழிகாட்டி. சாகும் வரை சாக விடாமல் இருப்பதற்கு மீனராசி ஒரு சாட்சி. அது இப்பொழுது நிலையான ஆட்சி. மீனம் 100க்கு 100% அத்தனையுமே 2026 சலனங்கள் வரும். அப்பொழுது புத்தி பேதலிக்கும், என்னப்பா இது நடக்கலப்பா அப்படிலாம். ஆனால் இறுதி வெற்றி அங்கீகாரம் முதலிடம் உங்களுக்கு மட்டுமே. குறிப்பாக பெண்கள், பொதுவா எந்த ராசியாக இருந்தாலும் இந்த ஆண்டு பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், மரியாதை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். பெண் தெய்வம் உலகாலும். அதாவது ஒரு லைன்ல சொல்லலாம், முடிஞ்சா இப்ப கேரளாவில் இருக்கக்கூடிய பகவதி அம்மனும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரியுடைய அம்மனும் பேரும் புகழும் அடைவார்கள். ஆக அதனால்தான் நம் ஊரில் உள்ள பெண்களும் நம் வீட்டில் உள்ள பெண்களை மதியுங்கள். மீனம் புகழின் உச்சி 2026 எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எந்த கிரகம் நின்றாலும் உச்சத்தை தொட்டே தீரும். நன்றி, நமஸ்காரம்.